கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்றது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மேஷம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 8, 2025. மேஷம் ராசிக்குரிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். அஸ்வினி, எண்ணம் நிறைவேறும். இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகுந்த சிறப்பு வாய்ந்த நாளாக அமையும். நீங்கள் திட்டமிட்ட விஷயங்கள் எளிதில் நிறைவேறும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பணியிடம். வேலைக்குச் செல்லும் நிலையில் இருந்தால் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்பது நல்ல முடிவாக இருக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல தொடர்பு கொள்ளுங்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். புதிய முதலீடுகள் செய்ய நல்ல நாள். எதிர்பாராத வருவாய் கிடைக்கலாம். பழைய கடன்கள் திரும்ப கிடைக்கலாம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாக பேசுங்கள். உடல் நலம். ஆரோக்கியமான உணவுகளை விரும்பிக் கொள்ள வேண்டும். மன அழுத்தம் குறையும். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம். விஷ்ணு பகவானை வழிபடவும். தர்ம செயல்களில் ஈடுபடவும். பரணி கலகலப்பான நாள். இன்று பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். உங்கள் செயல்கள் எளிதில் நிறைவேறும். மகிழ்ச்சி தரும் சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். நீங்கள் எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு சாதகமாக வரக்கூடும். பணியிடம். பணியில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய பொறுப்புகளை எடுத்துக் கொள்ளலாம். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு காணப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். எதிர்பார்த்த வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பழைய கடன்கள் திரும்ப கிடைக்கலாம். குடும்பம். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிரலாம். உடல் நலம். ஆரோக்கியமான உணவுகளை விரும்பிக் கொள்ள வேண்டும். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தம் குறையும். பரிகாரம். அனுமனை வழிபடவும். ஏழைகளுக்கு உதவிடவும். கிருத்திகை முன்னேற்றமான நாள். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக முடியும். எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளை தைரியமாக எடுத்துக் கொள்ளலாம். பணியிடம். பணியில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரலாம்.
உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கலாம். குடும்பம். உறவினர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவுவார்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். நண்பர்கள் உதவுவதால் மனநிறைவு ஏற்படும். உடல் நலம். ஆரோக்கியமான உணவுகளை விரும்பிக் கொள்ள வேண்டும். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உடல் சோர்வை குறைக்க போதிய ஓய்வு எடுக்க வேண்டும். பரிகாரம்: சூரிய பகவானை வழிபடவும். உண்மையான அன்பும் கருணையும் காட்டவும்.